ஒரு ஆறு மாதத்துக்கு அது விழுந்துனே இருக்கு, அதை பயந்து போய் வித்துடுறேன்னா, இல்லை இருங்க, குவைட்டாக இருங்க அப்படின்னு இருக்கான். இல்லை இன்னொருத்தர் வந்து விழுறதா, ஏற்கனவே எனக்கு நான் நல்ல ஸ்டாக்குன்னு தேர்ந்தெடுத்துட்டேன், அது விழுறது, இன்னும் போட்டு வாங்குவேன். என்ன மாதிரி ஃபண்ட் வாங்கணும்னா, மோசமான காலத்தில் உங்கள் லாஸை எது அதிகமாக ப்ரொடெக்ட் பண்ணிட்டோ அதான் நல்ல ஃபண்ட். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சி முன்னாடிலாம் என்னென்னா ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு அதே வச்சிருந்து, இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி ஸ்டாக்கை இஷ்யூ பண்ணும்போது வாங்கிட்டு என் பொண்ணு கல்யாணம் அதில் தான் பண்ணேன் அப்படிங்கிற விஷயம் இப்போ உலகம் மாறி இருக்கு. நல்ல நல்ல கம்பெனி, ஏஷியன் பெயிண்ட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி அஞ்சு வருஷத்தில் இன்னும் ரிட்டர்னே வரல இந்த ஸ்டாக்ல. கம்பெனி நல்லது தான். ஸோ சைனா ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு கண்ட்ரி. அவங்க வந்து அவ்வளோ நம்ம லேஸ் போட்ட நினைக்கூடாது. இன்ஃபேக்ட் அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்தில் சைனா அமெரிக்காவே ஓவர்டேக் பண்ணிடும், நம்பர் ஒன் கண்ட்ரி ஆகிடும் ஜிடிபியில். இந்தியாவை பொறுத்த மட்டும் இதில் என்ன ஒரு ரிஸ்க், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ட்ரேட் சர்ப்ளஸ் அமெரிக்காவோட ஐம்பது பில்லியன் டாலர், சைனா அது நானூறு பில்லியன் டாலர். அதனால அவங்களுக்கு நடக்கிறது பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் சைனாவும் சும்மா இருக்காது. அமெரிக்காவுக்கும் டார்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணுறது ஒம்பது பர்சன்ட், அமெரிக்கா சார்ஜ் பண்ணுறது மூணு. ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆறு பர்சன்ட். ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொல்கிறது அந்த ஆறு பர்சன்ட் நம்மளை வந்து பாதிக்கும்.
மிஸ்டர் ட்ரம்ப் போடுற டாரிஃபுக்கும் சைனா அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கும் குளோபலாக பெரிய அளவில் இம்பாக்ட் கிரியேட் ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்தியா அதை எப்படி ரிசர்வ் ரிசீவ் பண்ணும் சார்?
சரி, இந்தியாவை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டு மூணு விஷயம். ஒன்று வந்து இந்தியா இந்த அமெரிக்காவுக்கும் டார்ஸ் நம்ம சார்ஜ் பண்ணுறது ஒம்பது பர்சன்ட், அமெரிக்கா சார்ஜ் பண்ணுறது மூணு. ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆறு பர்சன்ட். ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொல்கிறது அந்த ஆறு பர்சன்ட் நம்மளை வந்து பாதிக்கும். அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா இன்னமும் இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து தான் தெரியும். பட் இப்போ இருக்கிற டேட்டாவை பார்த்தா ஆறரை பர்சன்ட் நம்ம அதிகமாக டேரிஃப் சார்ஜ் பண்ணுறோம் அமெரிக்கா ப்ராடக்ட் மேலே. அதனால அமெரிக்கா வந்து ஆறு பர்சன்ட் நம்ம மேலே தாக்கிடுவாங்க அப்படின்னு. ஸோ இந்தியா பொறுத்த மட்டும் டேரிஃபோட இம்பாக்ட். பட் இது ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்தியாவோட டோட்டல் சர்ப்ளஸ், ட்ரேட் சர்ப்ளஸ் அமெரிக்காவோட ஐம்பது பில்லியன் டாலர், சைனா அது நானூறு பில்லியன் டாலர். அதனால அவங்களுக்கு நடக்கிறது பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் சைனாவும் சும்மா இருக்காது. சைனா கையிலையும் அமெரிக்காவை வந்து டைம் பண்ணுறதுக்கான சக்தி இருக்குது. ஏன்னா நிறைய பொருள் அவங்க வந்து அமெரிக்கா நிறுத்திட்டாங்கன்னா அமெரிக்காவில் சர்வே பண்ண முடியாது. ரெண்டாவது, அமெரிக்கா நிறைய government securities, American government security தம் கைப்பணம் வச்சுருக்காங்க. அதை விற்க ஆரம்பித்தா கவர்மெண்ட் அங்கே டாலர் வீக் ஆகலாம். மூணாவது விஷயம் என்னென்னா, சைனா வந்து அவன் போடுற டேரிஃபுக்காக அவங்க கரன்சி, நம்ம சொன்ன ஆர்பிஐ வந்து கரன்சியை மேனேஜ் பண்ணுறான். சைனாலாம் ரொம்ப அக்ரெசிவ், வேணுட்டே கரன்சியை வீக் ஆக்குவாங்க. ஏன்னா டேரிஃப் ஏர் எந்த அளவுக்கு ஏறுதோ அந்த அளவுக்கு கரன்சி வீக் ஆகிட்டா டேரிஃபோட இம்பாக்டே இருக்காது. ஸோ சைனா ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு கண்ட்ரி. அவங்க வந்து அவ்வளோ நம்ம லேஸ் போட்ட நினைக்கூடாது. இன்ஃபேக்ட் அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்தில் சைனா அமெரிக்காவே ஓவர்டேக் பண்ணிடும், நம்பர் ஒன் கண்ட்ரி ஆகிடும் ஜிடிபியில். ஸோ பட் இன் இந்தியாவை பொறுத்த மட்டும் இதில் என்ன ஒரு ரிஸ்க்கு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ரிஸ்க் என்னென்னா, சப்போஸ் ரொம்ப டேரிஃப் போட்டான்னா அமெரிக் சைனா வந்து அமெரிக்காவுக்கு விற்காம அதே ப்ராடக்டை மற்ற நாட்டில் டம்ப் பண்ணான்னா அது நம்மளுக்கு பாதிக்கும். இப்போ நம்ம ஒரு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், சைனா அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது. அமெரிக்கா டேரிஃப் போட்டதுனால சைனா அந்த நாட்டுக்கு நம்ம மலிவாக கொடுத்துட்டான்னா நம்ம எக்ஸ்போர்ட் சஃபர் ஆகும். ஸோ அது ஒரு ரிஸ்க். அதாவது சைனா வந்து யூஎஸ் ரியாக்ஷனுக்கு யூஎஸ்க்கு நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மற்ற நாட்டில் போய் ரொம்ப மலிவா, உங்க- எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சைனா வந்து டயர்லேருந்து பேட்டரியிலேருந்து டாய்ஸ் எல்லாம் ரொம்ப அடிமாட்டு விலைக்கு இந்தியாவில் அனுப்பிச்சு டம்ப் பண்ணி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமை திரும்பி வரலாமா? அது ஒரு ரிஸ்க். பட் இதுல ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு. ஏன்னா இப்போ ச- அமெரிக்கா சைனாலேருந்து வாங்கலை, டேரிஃப்னால சைனா கொடுக்க மாட்டேன்ட்டான்னா அங்கே நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பட் அந்த அளவுக்கு டெக்னாலஜி குவாலிட்டி நம்ம கைப்பட இருக்கா? அதுக்கான நடவடிக்கை நம்ம எடுக்கணும். இன்னைக்கு லெவலில் சைனா வந்து ப்ரொடக்டிவிட்டியில் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஸோ இமீடியட்டாக அதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியாது. பட் இப்போ அந்த பிஎல்ஐன்னு ஒரு ஸ்கீம் கவர்மெண்ட் வச்சிருக்காங்க, ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்னு. அதில் நம்ம வந்து அமெரிக்கன் கம்பெனியோ இந்த சைனீஸ் கம்பெனியோ இங்கே வந்து மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம சைனாலேருந்து வாங்காததுக்கு பதிலாக இந்தியாவிலேருந்து வாங்கு அப்படின்னு அமெரிக்கா கூட ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் பண்ணாங்கன்னா அது நல்ல நல்ல வாய்ப்பு இருக்குது. அது இப்போ கூட நம்ம பியூஷ் கோயல் அப்படிங்கிற மந்திரி வந்து அமெரிக்காவுக்கு போய் கொஞ்சம் ப- பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஸோ என்னன்னா by August September India America ஒரு ட்ரேட் டீல் பண்ணுவாங்க. இதுல ஏன்னா அமெரிக்காவுக்கு என்ன அட்வான்டேஜ்னா சைனால டேரிஃப் போடலாம், அந்த டேரிஃபோட சைனா வித்தா தானே, இல்லைன்னா அவனுக்கு பொருள் ஷார்ட்டேஜ் ஆகிடுமே. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இத்தனை வருஷமா ஏன் அந்த சைனா டேரிஃப் போட்டு எப்படி அவனால விற்க முடியுது அமெரிக்கால? ஏன்னா அமெரிக்காவோட ஒரு நாட்டோட இன்கம், ஒரு ஒரு நபரோட இன்கம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் பர் கேபிட்டா ஜிடிபி. அதாவது டோட்டல் ஜிடிபி நம்பரை பாப்புலேஷனால டிவைட் பண்ணுறதா பர் கேபிட்டா. அதுக்கு இன்னொரு பேர் பர் கேபிட்டா இன்கம். அமெரிக்காவோட பர் கேபிட்டா இன்கம் அதுதான் ஆக்சுவலாக வேஜஸ்க்கும் கொரிலேட் பண்ணலாம் இல்லையா? ஏன்னா அந்த இதுதான் அவங்க லேபருக்கும் பே பண்ணுவாங்க. எண்பதாயிரம் டாலர் பர் இயர் பர்சன். எவ்வளோ?
எயிட்
எண்பது டாலர். சைனால பதிமூணாயிரம் டாலர். ஸோ ஒன்றில் அஞ்சு மடங்கு சீப்பர். அதனால தான் சைனாலேருந்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஏன்னா தன் நாட்டிலே அந்த பொருளை பண்ணால் அது அஞ்சு மடங்கு வேறையா இருக்கும்.
ஜாஸ்தியா
ஸோ இதனால தான் அவங்க டேரிஃப் போட்டு இத்தனை நாளைக்கு சமாளிங்க. இப்போ இந்த டேரிஃபை போட்டு அதை சமாளிக்க பார்க்குறாரு. பட் சைனாக்கு பதிமூணாயிரம்னா இந்தியா அது மூவாயிரத்துக்கும் கம்மி, ரெண்டாயிரத்தி எட்நூறு. ஸோ அமெரிக்காவுக்கு இந்தியாவிலேருந்து வாங்குறதுல அந்த பதிமூணாயிரத்துக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி எட்நூறோட ஆவரேஜ் ப்ரைஸில் கிடைக்கிற வாய்ப்புல. ஸோ எதெல்லாம் ரொம்ப ஹை டெக்னாலஜி தேவையில்லையோ, எங்கெல்லாம் அதிக லேபர் தேவையோ அந்த மாதிரி ப்ராடக்டில் இந்தியா வந்து ஈஸியாக சைனாவை சப்ஸ்டியூட் பண்ணி அமெரிக்காவுக்கு பண்ணலாம். பட் அதுக்கு நம்ம அக்ரிமெண்ட் போடணும். என்ன பண்ணணும்? அமெரிக்கா சொல்லலாம், ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட ஐம்பது பில்லியன் டாலர் அதிகமாக நான் வாங்குறேன், நான் ட்ரேட் சர்ப்ளஸாக இருக்குது, ஸோ எங்கிட்டேருந்து ஏதாவது பொருள் வாங்கு அப்படின்னு அவங்க கவுண்டர் பண்ணுவோம். ஸோ இந்தியா வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஆயில் ரஷ்யாவில் இத்தனை வருஷம் வாங்கியிருந்தோம் இல்லையா? அமெரிக்கா இப்போ நிறைய ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ ஒன்று நம்ம அவங்கள்ட்டேருந்து ஆயில் வாங்குறதுக்கு ஒத்துக்கலாம். ரெண்டாவது டிஃபென்ஸில் இப்போ பெரிய பெரிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ரொம்ப மாடர்ன் பிளேன்லாம் நம்ம வாங்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வரணும். அமெரிக்காவுக்கு நம்ம சில ப்ராடக்ட் மலிவாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், அவங்க உங்கள்கிட்டேருந்து இது வாங்குறோம். ஸோ அப்படின்னு பார்த்தா அது ஒரு வின் வின் சுச்சுவேஷனாக மாறலாம். பட் இதில் நம்ம கவர்மெண்ட்டும் அமெரிக்காவும் எப்படி இந்த ட்ரேட் டீலை சைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் அடுத்த ஒரு நாலஞ்சு மாசத்துல சரியாக கிளியர் கிளியர் தெரியும். ஃபர்ஸ்ட் ஏப்ரலில் இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபை எப்படி பண்ண போகிறான்னு தெரியணும். அதுக்கு பிறகு இந்த டிஸ்கஷன். ஸோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு இந்த அன்சர்டன்டி இருக்கும். பட் லைக் I set, இதில் வந்து ரிஸ்க்கும் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதுலேருந்து எப்படி நம்ம அதை ஒரு சாமர்த்தியமாக அதை பயன்படுத்தி முன்னேறணும் தான் இப்போ விஷயமே இருக்குது.
அ அதே மாரி இந்தியா வந்து மிகப்பெரிய ஐடி செக்டர வந்து சப்ளை பண்ற ஒரு விஷயமாவும் இருக்கிறோம். இந்த ட்ரேட் டீல்னால அதுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா சார்?
வரலாம். இது வரைக்கும் ட்ரம்ப் வந்து சர்வீசஸ் செக்டரில் டேரிஃப் பற்றி பேசலை. ஆனால் அப்படின்னு பேசிட்டாருன்னா அதுலேயும் வரலாம். பட் எனக்கு தெரிஞ்சு அது வரத்துக்கு கொஞ்சம் கம்மி வாய்ப்பு. ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க. அவங்களுக்கு அதுக்கு சப்ஸ்டிடியூட் கிடையாது. இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்னா, இப்போ ட்ரம்ப் என்ன இப்போ டேரிஃப் போட்டு அவர் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? டேரிஃபை போட்டுட்டு அவர் என்ன எதிர்பார்க்கிறார், இந்த சைனா கம்பெனி வந்து அமெரிக்காவில் வந்து ஃபேக்ட்ரி செட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறார். புரிஞ்சுதுங்களா? ஸோ that அவங்களுக்கு அமெரிக்காவில் வேலை வாய்ப்பு ஏறும், அமெரிக்கா மேட் இன் அமெரிக்கா ஆகும். ஸோ அவரோட ப்ரெஷரே இந்த டேரிஃப் போட்டு இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் சைனாலேருந்தோ இந்தியாவிலேருந்தோ அமெரிக்காவில் வந்து நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரியை செட்டப் பண்ணுங்கிறது தான். இப்போ ஐடியில் அப்படி கிடையாது. ஏன்னா ஐடியில் நம்ம ஆளுங்க அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்க. அமெரிக்கன்ல அந்த அளவுக்கு லேபர் சப்ளை ஐடியில் இல்லை. ஸோ நம்ம அங்கே ஒன்றும் ஃபேக்ட்ரி கிடையாது, சர்வீஸில் ஒன்றும் ஃபேக்ட்ரிலாம் கிடையாது. ரைட், எங்கே வேணால் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த சர்வீசஸ் செக்டரில் இந்த டேரிஃபோட இது வரக்கூடாது. ஏன்னா இது வரைக்கும் அவரும் அதை பற்றி யோசிக்கலை, ரைட்டா? பட் ஐடி செக்டருக்கு விஷயம் என்னென்னா, இப்போ ட்ரம்ப்பே வந்து சொல்லியிருக்காரு, ஏன்னா இந்த டேரிஃபில் சைனா, கனடா எல்லாம் கவுண்டர் பண்ணுறாங்க இல்லையா? அதனால கொஞ்சம் அமெரிக்காவில் ஒரு ஸ்லோ டவுன் வந்து ரிசெஷன் வரலான்னு ஒரு பயம் கொஞ்சம் ஏறி வருது. இப்போ ட்ரம்ப்பே அதை ஒத்துருக்காரு. அதாவது கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டங்கள் வரதுனால அமெரிக்கன் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஸ்டாக் மார்க்கெட்டு இப்போ விழ ஆரம்பிச்சிடுச்சு, ரைட்டா? ஏன்னா அமெரிக்கன் கம்பெனிக்கெல்லாம் அவங்க வந்து செமி ஃபினிஷ்டு குட்ஸை சைனாட்டேருந்து வாங்குறாங்க, அதை ஃபினிஷ் பண்ணிட்டு அமெரிக்காவில் விற்கிறாங்க. இப்போ அதோட விலை டேரிஃப்னால ஏறிடுச்சுன்னா அவங்க ஃபியூச்சரே கொஞ்சம் டவுனாக இருக்கு இல்லையா? ஸோ அவங்க ஃபியூச்சர் கொஞ்சம் அன்சர்டனாக தெரியறதுனால அவங்க ஐடி சர்வீசஸ் வாங்குறத கொஞ்சம் இந்த வருஷம் கம்மி பண்ணுவாங்களான்னு அது ஒரு த பயம். அது டைரெக்டாக டேரிஃப்னாலேன்னு சொல்ல முடியாது, பட் இன்டைரக்டாக அந்த கம்பெனிஸ் மேலே அந்த டேரிஃபோட இம்பேக்ட்னால அவங்க ஐடி பிஸ்னஸ் நம்ம ஐடி கம்பெனியை வாங்குறது. அதனால தான் ஐடி ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கட கட கடான்னு இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அமெரிக்காவில் ஒரு ரிசெஷன் வந்துட்டுனா அவங்கெல்லாம் ஐடி செலவெல்லாம் ஃபஸ்ட்டு அதில் கை வச்சிருவாங்க, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு பயம் வந்திருக்கு இன்னைக்கு. ஆனால் அது இதான் சொன்னேன், எப்படி அந்த டேரிஃபு ரெசிப்ரோக்கல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அதுக்கு ஒரு வி- விடுதியே கிடைக்கும்.
அ ரீட்டெயில் இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ஒரு ஸ்டாக்கையோ இல்ல ஒரு ஃபண்டையோ சூஸ் பண்றதுக்கு முன்னாடி எந்த மேக்ரோ இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அத வாங்கணும் சார்?
சரி, ஸ்டாக் பற்றி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அஹ், ஒரு ஒரு ஸ்டாக்கு இன்னொரு ஸ்டாக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு கம்பெனியை பற்றி புரிஞ்சுக்கணுங்கிற டேட்டாக்கு ஆக்சஸும் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் கிடையாது. அவங்க பொதுவாக யாரோ ஒரு டிப்பு, ஃபின் இன்ஃப்ளூயன்சர் இன்டர்நெட்டில் டிப் கொடுப்பாங்க, அதை வச்சு வாங்குவாங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த மட்டும் அது வந்து ரொம்ப தவறான விஷயம். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சி முன்னாடிலாம் என்னென்னா ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டு அதே வச்சிருந்து, இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி ஸ்டாக்கை இஷ்யூ பண்ணும்போது வாங்கிட்டு என் பொண்ணு கல்யாணம் அதில் தான் பண்ணேன் அப்படிங்கிற விஷயம் இப்போ உலகம் மாறிடுது. நல்ல நல்ல கம்பெனி, ஏஷியன் பெயிண்ட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி அஞ்சு வருஷத்துல இன்னும் ரிட்டர்னே வரல இந்த ஸ்டாக்ல. கம்பெனி நல்லது தான், வாங்குவோம். இப்போ எல்லா கம்பெனியும் எல்லா வீட்லையும் ஏஷியன் பெயிண்ட் தேவை, பெஸ்ட் குவாலிட்டி பெயிண்ட் அவன் தான் எல்லாம். ஆனால் ஸ்டாக் ப்ரைஸ் மூவ் ஆகலை, ஏன்னா காம்படிஷன் இருக்குது, இது இருக்குது. ஸோ அதனால் இண்டிவிஜுவல் கம்பெனியை தேர்ந்தெடுத்து நான் அஞ்சு வருஷத்துக்கு இதே கம்பெனியை வச்சுட்டு அதில் லாபம் பெறுவேங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு கான்ஸ்டண்ட்டாக டாப்பில் இருக்கணும், இன்ஃபர்மேஷன் தேவை. அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரை நான் சின்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ஸ்டாக் வாங்குற பட்சத்தில் நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் கொடுங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ட்ராக் ரெக்கார்டு பார்க்கணும். ட்ராக் ரெக்கார்டு எப்படின்னா, எல்லாருமே ட்ராக் ரெக்கார்டை பார்க்குறாங்க. என்ன பார்க்குறாங்க? எது பெஸ்ட் ரிட்டர்ன் போன மூணு வருஷத்தில் கொடுத்ததோ அதை போய் போட்டுறாங்க. பிரச்சனை என்னன்னா, இந்த கடந்த மூணு வருஷம் அடுத்த மூணு வருஷம் மாதிரி இருக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? எக்ஸாக்டா. அதுக்கு பார்க்கணுன்னா என்ன பார்க்கணுன்னா, இன்னொரு டைப் ஆஃப் அனாலிசிஸ் இருக்குது. அது இன்டர்நெட்டில் போய் கூட பார்க்கலாம். ரோலிங் ரிட்டர்ன் அனாலிசிஸ்னு. ரோலிங் ரிட்டர்ன் அனாலிசிஸ்னால் அந்த ஃபண்ட் ஆரம்பிச்சதுக்கு நாள்லேருந்து ஒரு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு நாளும் நீங்கள் ஒரு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் மூணு வருஷம் பண்ணீங்கன்னா என்ன ரிசல்ட்டு? அந்த ஃபண்டு வந்து ஒரு பத்து வருஷமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்ல காலமும் வந்திருக்கும், கெட்ட காலமும் வந்திருக்கும். அந்த நல்ல காலத்தில் எப்படி பெஞ்ச் மார்க்கோட பெட்டராக பண்ணித்தா, மோசமான காலத்தில் பெஞ்ச் மார்க்கோட லாஸை ப்ரொடெக்ட் பண்ணித்தா அப்படிங்கிற டேட்டா உங்கள் கையில் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுல அந்த மாதிரி டேட்டா எடுத்து பார்த்துட்டு என்ன மாதிரி ஃபண்ட் வாங்கணும்னா, மோசமான காலத்தில் உங்கள் லாஸை எது அதிகமாக ப்ரொடெக்ட் பண்ணித்தோ அதான் நல்ல ஃபண்டு. ஏன்னா எல்லா நல்ல காலத்தில் எல்லாருமே நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. இப்போ ஒருத்தர் நாற்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுப்போம், ஒருத்தர் அறுபது பர்சன்ட் கொடுப்பான். பட் உங்களுக்கு ஒரு ரூபாய் நஷ்டம் தாங்கிக்கிற சக்தி கிடையாது. ஆனால் பத்து ரூபா லாபத்துக்கு ஈக்குவல் அது, ரைட்டா? நஷ்டம் தான் நம்மளுக்கு ரொம்ப பாதிக்கும். இப்போ லாபத்தில் வந்து பத்து ரூபா லாபம், பன்னெண்டு ரூபா லாபத்தில் பரவாயில்ல, பத்துக்கு பதிலாக பன்னெண்டுன்னு வச்சுக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த ஃபண்ட் மேனேஜர், எந்த ஃபண்டு ஒரு லாங் டேர்மில் மோசமான டைமில் மார்க்கெட்டே டவுனாக இருக்கச்ச என்னோட லாஸை கம்மி பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்கள் ரிசல்ட் மட்டும் முக்கியம் இல்லை, உங்கள் ஜர்னியும் முக்கியம். ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க அஞ்சு வருஷத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், பத்து வருஷம் சொல்கிறீங்க. ஆனால் டெய்லி எடுத்து பார்ப்பீங்க என்ன ஆச்சுரா என்ன பணத்தை இருக்கிறேன். அது ஒரு ஹியூமன் டெண்டன்சி. அந்த ப்ரொடெக்ஷனுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஃபண்ட் மேனேஜர் நல்லா டைவர்சிஃபை பண்ணி நல்ல குவாலிட்டி ஸ்டாக், அதாவது விழர்ச்சி அந்த அளவுக்கு விழாது, ஏறுறதும் அந்த அளவுக்கு ஏறாது, பட் ஒரு பேலன்ஸ் தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா அல்டிமேட்டாக ஈக்விட்டி மார்க்கெட்டில் உங்களுக்கு டபுள் டிஜிட்டோட ரிட்டர்ன் வந்து இன்ஃப்ளேஷன் விலைவாசியோட பெட்டர் ரிட்டர்ன் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. பட் அந்த கரெக்டாக பண்ணுறதுக்கு அந்த ஃபண்ட் மேனேஜரோட குவாலிட்டியை டிசைட் பண்ணுறதுக்கு, இதை ஸ்டடி பண்ணுறதுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, ஒன்று வந்து ஜென்ரலாக டைரெக்டாக நீங்கள் போய் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறதோட ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அட்வைசர்கிட்ட எடுத்துட்டீங்கன்னா, அவங்களுக்கு என்னென்னா ஒரு நூறு, இரநூறு, ஆயிரம், பத்தாயிரம் கஸ்டமருக்கு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்களுக்கே அந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் ரொம்ப வருஷமாக டிஸ்ட்ரிபியூஷன் இருந்தார்னா அவரே இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கும், ரைட்? ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்கு ஃபண்டோட அனாலிசிஸ் பண்ணுறதுல அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ண வேலைக்கு அவர் என்னன்னா, உங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஃபண்ட் வாங்கினா ஒரு ஒரு பர்சன்ட் சார்ஜஸ் மூலமாக அதிகமாக உங்களுக்கு சஃபர் ஆகும். பட் நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் எதிர்பார்க்கல, அந்த ஒரு பர்சன்ட் கிவ் அப் பண்ணால் என்ன? பட் அதுக்காக உங்களுக்கு நீங்கள் தவறான டெசிஷன் எடுக்காமல் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ அட்வைசரோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு பொறுத்த மட்டும் இந்த ஒரு பர்சன்ட்டுக்கு போய் நீங்கள் இது பார்க்காம உங்கள் ஓவரால் க்ரோத் வந்து டபுள் டிஜிட் ஆகும்போது இந்த ஒரு பர்சன்ட் ஒன்றும் இல்லை, அவரை நீங்கள் கொஸ்டின் பண்ணலாம். இப்போ அடுத்த கேள்வி, இது வெங்காயத்தை பிரிக்கிற மாதிரி நான் பிரிக்கிறேன். அடுத்த கேள்வி, யார் நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு தெரியும். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க இல்லையா? டிஸ்ட்ரிபியூட்டர் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் அவங்களோட ட்ராக் ரெக்கார்டை கேட்கலாம். ரைட்? நீங்கள் எப்படி, பட் கேள்விக்கு என்ன கேட்கணும், மார்க்கெட் நல்லா பண்ணாத போது நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணீங்கன்னு அது ஒரு முக்கியம். அண்ட் ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம், ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, ஒவ்வொரு இன்வெஸ்டரும் தன்னை தெரிஞ்சுக்கிறது முக்கியம். என்ன தெரிஞ்சுக்கணும்? ரிஸ்க் எடுக்கிற சக்தி எல்லாரும் ஈக்குவல் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து எப்படி நான் வாங்குறேன், ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த விழுந்துனே இருக்கு, அதை பயந்து போய் வித்துடுறேன்னா, இல்லை இருங்க குவைட்டாக இருங்க அப்படின்னு, இல்லை இன்னொருத்தர் வந்து விழுறதா, ஏற்கனவே எனக்கு நான் நல்ல ஸ்டாக்குன்னு தேர்ந்தெடுத்துட்டேன், அது விழுறது இன்னும் போட்டு வாங்க வேணாம். ஸோ மூணு டைப் ஒருத்தர் அந்த மாதிரி ஸ்டாக்கு. ஸோ அதை உங்களை தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் அந்த அந்த ரிஸ்க் ப்ரொஃபைல் தெரிஞ்சுக்கிறது. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஒரு வேரியேஷன் இருக்குது. அக்ரெசிவாக மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, சேஃப்டியாக மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு இல்லையா? ஸோ எந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கு சரியானது அப்படிங்கிறதுக்கு உங்கள் ரிஸ்க்கு தெரிஞ்சிடும். அது சில பேர் வந்து தன்னோட ரிஸ்க்கை புரிஞ்சுக்க முடியாது, இன்னொருத்தர் கேள்வி உங்களை கேட்டு தான் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அதில் தான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அட்வைசரோட வேல்யூ வர்றதுக்கு அவங்க உங்கள் ரிஸ்க்கையும் ஜட்ஜ் பண்ணுவாங்க, ஃபண்ட்ஸையும் அனலைஸ் பண்ணி ஃபண்ட் மேனேஜரையும் சூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஃபைனலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்து பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஓகே ஃபைன். அது வாங்கினப்புறம் இன்னும் ஏறுறது, மார்க்கெட் ஏறிண்டே இருக்கும், அப்புறம் இறங்கும் இறங்கும் திருப்பி ஏறும், அது பாட்டு அங்கேயே இருக்கும், உங்கள் மூட தகுந்த மாதிரி ஸ்விங் ஆகிட்டே இருக்கும், ரைட்? பட் அல்டிமேட்டாக அந்த பணம் போடுறது எதுக்கு? உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறது தானே. அந்த எதிர்காலத்துக்காக நீங்கள் அந்த பணத்தை எடுத்து ஏதாவது ஒரு வீடோ ஒரு நெக்லஸோ ஒரு அமெரிக்கா ஹாலிடேவோ ஏதாவது பண்ணணும் இல்லையா? அது எப்போ பண்ணுறங்கிற டெசிஷன் வந்து நீங்கள் முதல்லயே அந்த கோலாக செட் பண்ணாதான் அதை பண்ண முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஸ்டாக்கில் பண்ணுறீங்களோ மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறீங்களோ, ஒவ்வொரு டெசிஷனுக்கும் நீங்கள் ஒரு கோலை செட் பண்ணணும். இந்த வந்து என்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக நான் பத்து வருஷம் கழிச்சு வாங்க போகிறேன், இது நான் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு கார் வாங்க போகிறேன். அது தனியாக திருப்பி வச்சுன்னா இது எந்த காருன்னு உங்களுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்கும். அந்த பணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அப்போ மார்க்கெட்டோட எதிர்காலத்தை பற்றி நீங்கள் மறந்துடணும்.
அதை போய் வாங்கணும். அப்போதான் நீங்க வந்து அந்த ரிடெம்ப்ஷன் பண்றதுக்கு தான் பிக்கெஸ்ட் தவறு இன்வெஸ்ட் பண்றதுன்னா, எப்போ ரெடீம் பண்றது, எப்போ பணத்தை எடுக்கிறதுன்னு தெரியாம உட்காந்து வெ வேன்னு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கோல் வச்சு இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல இது. Because அப்போதான் நீங்க அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல போட்ட அந்த ஒரு டெசிஷனை ஆக்சுவல் ரியாலிட்டியா ஒரு சந்தோஷமா கன்வெர்ட் பண்றீங்க, ரைட்? அதுக்கப்புறம் மார்க்கெட் ஏறி இருக்கலாம், பரவாயில்ல. பட் நீங்க என்ன யோசிச்சீங்களோ அதை அடைஞ்சிட்டீங்க இல்லையா? அந்த சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ரூல்ஸ் தான். ரிஸ்க் அசஸ்மெண்ட்டு, உங்களோட கோல் செட்டிங், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்காம பண்ணி அதெல்லாம் செட் பண்ணாம நீங்க வெறும்னு போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, இது உங்க ஜெர்னி அவ்வளோ ஸ்மூத்தாகவும் இருக்காது. உங்க எண்ட் ரிசல்ட்டும் உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இருக்கும்.
Thank you sir, thank you so much.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.